Hi friends, welcome to TS jewellery. Video ஃபுல்லாமே ஜிமிக்கி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேபி ஜிமிக்கி. குட்டி குழந்தைங்களுக்கு நம்ம தங்கத்தில் போட்டு வைக்க முடியாது. ஆனால் ஜிமிக்கி போட்டு வச்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அது ஐம்பொன்னில் வர இந்த குட்டி ஜிமிக்கியை போட்டு வச்சோம்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இதுலேயுமே ரெண்டு சைஸ் வருது பார்த்துக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சின்னது, கொஞ்சம் பெரியவங்களுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட் வரைக்குமே கொஞ்சம் பெருசாக இருக்கிறத போட்டுக்கலாம். எல்லாமே ஸ்க்ரூ பேக் வர்ற மாதிரி இருக்கும். ரேட் எல்லாமே நோட் பண்ணியிருக்கேன். 290 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். மீடியம் சைஸ் இது. ஸ்க்ரூ பேக் தான் வரும். கல்லுமே தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான் வச்சுருக்காங்க. ஐம்பொன்னால உங்களுக்கு கருத்து போகாது. காதில் டெய்லி ரெகுலராக தங்கம் மாதிரியே போட்டுருக்கலாங்க. நெக்ஸ்ட் டிசைனு, இதுவுமே ஒரு அழகான டிசைனு. கொஞ்சம் பெரிய சைஸ், கொஞ்சம் பெரியவங்களே போட்டுக்கலாம். குட்டி கம்மல் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். என்னோட விரலை வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் சைஸ் அந்த மாதிரி உங்கள் விரலில் எந்த அளவுக்கு வரும்னு நோட் பண்ணிக்கோங்க. 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த அழகான ஜிம்கியை நீங்கள் வாங்கிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் கம்மலோட அழகான jimikki, ஐம்பொன் கம்மல் வித் ஜிம்காவோட வருதுங்க. 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இந்த கம்மலோட டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்குது. ஏழு கல் தோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஜிமிக்கியை நீங்கள் தனியாக கழட்டி வச்சுக்கலாம். கம்மல் மட்டும் போட்டே இருக்கலாம். எங்கேயாவது போகும்போது மட்டும் ஜிமிக்கி போட்டுக்கலாம். ரெகுலராக ஜிமிக்கியோட கூட போட்டுக்கலாம். உங்களோட விருப்பம் தான். இது ஜிமிக்கியை கழட்டிக்க முடியும், அதுதான் நான் சொல்ல வரேன். ஸ்க்ரூ பேக்கோட வருது. கலர்ஸ் இருக்குது, டிசைனுமே நிறையா இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே இது ஃப்ளவர் டிசைன்லேயே இன்னொரு கட்டிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வர்ற மாதிரி இருக்கும். ஸ்டார் டிசைன் எல்லாமே வரும். ரேட் பார்த்தீங்கன்னா 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணும்னு தானே கேட்குறீங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிலனா இன்னொரு ஃபோன்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் ஜிமிக்கி. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் முத்து ஆடுற மாதிரி இருக்கும். அந்த ஹேங்கிங்குமே கல்லுலேயே ஆடுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறதுமே ஒரு அழகான ஜிம்கி தான். இதில் பார்த்தீங்கன்னா கல் இருக்காது, குண்டு மாதிரி தொங்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்ததுல கல்லுலேயே ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஒயிட் கீழே கொடுத்துட்டு மேலே ரூபி வித் ஒயிட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபுள் செட்டு ஜிம்கி. இதெல்லாம் வந்து கல் வச்சு கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. அது இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு கல்லுக்குமே கோல்டோட ரேட்டு தான் வாங்குறாங்க. இந்த மாதிரி செட் ஜிம்கி ஐம்பொன்னில் வாங்கி போட்டுக்கலாம். அப்படியே தங்கம் மாதிரி இருக்கும். கல் வச்சிருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரேட் வந்து 390 ரூபா மட்டும்தான் செட் ஜிம்கி இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் வர ஒயிட் கலர் கல் ஜிம்கிங்க. கல் வச்ச கம்மல் போட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்கும். ஆனால் என்னென்னா தங்கத்தில் நம்ம கல்லெல்லாம் வச்சு இப்போதெல்லாம் வாங்கவே முடியாது. ஒரு கிராமே இன்னைத்த ரேட்டுக்கு 11,500 ரூபா வரைக்கும் வந்துடுச்சுங்க. இந்த மாதிரியெல்லாம் கல் வச்சு வாங்குறதுலாம் ரொம்ப ஓவராக இருக்கும். நம்ம ஐம்பொன்னில் அழகழகாக வாங்கி போட்டுக்கலாம். தங்கம் மாதிரியே தான் இருக்கும், கருத்தெல்லாம் போகாது. பேக் சைடுமே உங்களுக்கு திருகாணி டேப்பில் தான் வரும். பார்க்குறவங்களுமே தங்க ஜிம்கி போட்டிருக்கோன்னு தான் நினைப்பாங்க. 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஜிம்கியை நீங்கள் வாங்கிக்கலாம். Full white and ruby with ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.